அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மு. முஹம்மது பசீர், ஊத்துக்குளி RS ஆண்கள் மக்தப் மதரசா. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி இஸ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் உங்களையும் என்னையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கின்ற வல்ல ரஹ்மானுக்கு அனைத்து புகழையும் புகழ்ச்சியும் செலுத்தியவனாக இந்த உலகத்திற்கோ உத்தமராய் வந்துதித்த எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், இங்கு குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஷ்ரபிகள் பேரவை சார்பாக நடத்தும் மக்தப் மதரசா பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் சுதந்திரம் பெற்று சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் அதற்கு காரணம் இஸ்லாமியர்கள் தான். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு அதிகமாக இருந்தது. தங்களுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் இந்திய விடுதலை இயக்கத்திற்காக முழுமையாக அர்ப்பணித்தனர் முஸ்லிம்கள். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ரஃபீக் அஹ்மத் கித்வாய், காயிதே மில்லத் முஹம்மது இஸ்மாயில் போன்றவர்கள் இந்திய விடுதலை இயக்கத்தின் மிகப்பெரிய தலைவர்களாக திகழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் சுதந்திர இந்தியாவை கட்டமைப்பதிலும் ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமை நிலைநாட்டுவதிலும் பெரும் பங்காற்றினார். அதில் ஒருவர் ஹஜரத் முஹானி என்பவர். அவர் ஒரு எழுத்தாளர். 1972ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக அவர் ஒரு பத்திரிகையை வெளியிடுகிறார்கள். பல இஸ்லாமியர்கள் ஆங்கிலேயர்கள் எதிர்ப்பதற்காக பல முறையில் எதிர்த்தார்கள். அதில் இவர் பத்திரிகையை வெளியிட்டு எதிர்த்தார்கள். அந்த பத்திரிகையின் பெயர் உருது மஹல்லா. அந்த பத்திரிகையில் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்திய முஸ்லிம் அனைவரின் உடைய உதயத்தை கொதிக்க விட்டது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கவிதை எழுதினால் வீரத்தை வரவைத்தார் என்பதை போல் அதை படித்துவிட்டு அனைத்து இந்திய முஸ்லிம்களும் போராட்டத்திற்கு தயாராகினார்கள், வீதியில் இறங்கினார்கள். அதை கண்டுவிட்ட ஆங்கிலேயர்கள், இஸ்லாமியர்கள் இவ்வளவு தூரம் இறங்கிவிட்டார்கள். அவர்களிடம் போய் கேட்டார்கள் ஆங்கிலேயர்கள், இந்த பத்திரிகையை யார் எழுதியது என்று கேட்கிறார்கள். அதற்கு எந்த இஸ்லாமியர்களும் பதில் கூறவில்லை. பிறகு ஹஜரத் முஹானி முன்னின்று கூறுகிறார்கள், இந்த பத்திரிகையை நான் தான் எழுதினேன் என்று கூறுகிறார்கள். அதற்கு ஆங்கிலேயர்கள் ஹஜரத் முஹானியை இழுத்துக் கொண்டு சிறையில் அடைத்தார்கள். அந்த நேரத்தில் ஹஜரத் முஹானியின் மனைவி கர்ப்பிணி பெண்ணாக இருந்தார்கள். ஹஜரத் முஹானியை சிறையில் அடைத்தார்களே, அவர்களை துன்புறுத்துகிறார்கள், மிகப்பெரிய துன்புறுத்துகிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு ஹஜரத் முஹானியின் மனைவிக்கு குழந்தை பிறந்து விட்டது. அந்த குழந்தையை தன் கணவனிடம் எப்படியாவது காண்பித்து விடுவோம் என்று கூறிவிட்டு அந்த பெண் செல்கிறார்கள். சிறைக்கு சென்று ஆங்கிலேயர்களிடம் கேட்கிறார்கள், ஹஜரத் முஹானி எங்கே, என் கணவன் எங்கே, எந்த சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அதற்கு யாருமே பதில் கூறவில்லை. ஹஜரத் முஹானின் மனைவி தேடுகிறார்கள். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் ஆகிவிட்டது. உணவும் தண்ணீரும் இல்லாமல் தேடுகிறார்கள். அந்த 3 நாட்களுக்கு பிறகு ஹஜரத் முஹானியை கண்டுவிட்டார்கள். கண்டுவிட்டு ஹஜரத் முஹானியிடம் கூறுகிறார்கள், இதோ உங்கள் குழந்தை இதுதான் என்று ஹஜரத் முஹானியிடம் கொடுக்கிறார்கள். அதை கண்டு ஹஜரத் முஹானி மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த சிறையின் கம்பி வாயிலாக தன் குழந்தையை வாங்குகிறார்கள். அந்த குழந்தைக்கு முத்தமிடுகிறார்கள். அதை கண்டுவிட்டான் ஒரு கெட்ட எண்ணம் உள்ள ஒரு வெள்ளையன். அந்த வெள்ளையன் என்ன செய்தார் என்று தெரியுமா? அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த பெண்ணை தள்ளிவிட்டு ஹஜரத் முஹானியை மிகப்பெரிய துன்புறுத்துகிறார்கள். வாரந்தோறும் சில நாட்களுக்கு பிறகு ஹஜரத் முஹானி அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவருடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகிறார்கள் உலமாக்கள். குளிப்பாட்டிய உலமாக்கள் கூறுகிறார் என்னவென்று தெரியுமா? அவர் உடம்பில் சதையே இல்லை என்று, எலும்புகள் மட்டும்தான் இருந்தது என்று கூறுகிறார்கள். ஒரு பக்கத்து சிறையில் இருந்த ஒரு ஆலிம் கூறுகிறார், அவர்களை எப்படி எடுத்தார் என்று தெரியுமா? வாரந்தோறும் ஆங்கிலேயர்கள் வருவார்கள், பழுத்த கம்பி எடுப்பார்கள், அதை காய்ச்சி அடிப்பார்கள், அவர் இடுப்பில் அடிப்பார்கள். அப்போது அவர் உடம்பில் எப்படி சதை இருக்கும் என்று அந்த பக்கத்து சிறையில் இருந்த ஒரு ஆலிம் கூறுகிறார். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார் இஸ்லாமியர்கள். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் அதிகமாக தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்று கூறி என் வாதத்தினை முன்வைக்க அருள் புரிந்த வல்ல ரஹ்மானுக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.